அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் செவன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அதுல karuthukanipu வீடியோக்கள் தொடர்ந்து வெளியாச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த karuthukanipu வீடியோக்களோட சீரீஸை முடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில நேற்றைய தினம் நியூஸ் செவன் தமிழ்நாடு சேனல் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் நியூஸ் செவன் தமிழ்நாடு அப்படின்ற எங்க சேனல் எடுக்கல, இது வந்து இடம் வலம் ஸ்பீக் மீடியா அப்படின்ற ரெண்டு ஊடகங்கள் இணைஞ்சு எடுத்தது, ஆனா இதை நாங்க டெலிகாஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை சொன்னாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது வாங்கின அடி அப்படி. ஏன்னா அந்த அளவுக்கு சோசியல் மீடியால ட்ரோல் மெட்டீரியலா ஆச்சு இந்த karuthukanipu முடிவுகள். நூறு தொகுதிகளுக்கு மேல அதிமுக வரும், திமுக எண்பத்தி எட்டு தொகுதிகள் வரும், தவெக ஐந்து தொகுதிகள் வரும், அதை ஜீரோன்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய அடிவருடிகளான ரெண்டு பேர் சேர்ந்துதான் இந்த கருத்து கணிப்பை எடுத்தாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்தாங்க இல்லையா, அது எல்லாமே ஃப்ராடு, ஃபேக் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டு ப்ரூஃபோட டேட்டாவோட எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கருத்து கணிப்பை அடிச்சிட்டோம். ஆனா இப்போ இந்த சேனல் என்ன பண்ணிருக்குன்னா, தங்களுடைய கிரெடிபிலிட்டி போகுது அண்ட் இந்த சேனலே இப்போ அதிமுக சார்பான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடக தளத்துல வந்து எல்லாரும் விமர்சிக்க ஆரம்பிச்ச உடனே இப்போ அந்த அறிக்கையை போட்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்க வந்து ஜஸ்ட் இதை டெலிகாஸ்ட் தான் பண்ணோம் அப்படின்னு. இதை யோசிக்கும் போது ஒரு காமெடி ஞாபகம் வருது எனக்கு. ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துல ஒரு டயலாக் ஒண்ணு வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னோடது அப்படின்ற மாதிரி. karuthukanipu அவங்க தான் சொன்னாங்க, அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், ஆனா எங்க சேனலை நாங்க டெலிகாஸ்ட் பண்ணோம், வாங்கின காசுக்கு டெலிகாஸ்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அவங்க உண்மையை ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை தான் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டீட்டெயில்டா சொன்னேன், இது ஒரு போலியான karuthukanipu அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இவ்வளோ டெஸ்பரேட்டா வந்து இவங்க இதை ஒத்துக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நரேட்டிவ் செட்டிங். அந்த நரேட்டிவ் செட்டிங்காக தான் அவங்க இவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு பொய்யான போலியான karuthukanipu முடிவுகளை வெளியிட்டாங்க. கடலூர் சட்டமன்ற தொகுதியில தவெகவுக்கு பதினோரு பர்சன்ட் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாதாரணமா ஒரு அரசியல் அறிவு, அடிப்படை அறிவு இருக்கிற ஒருத்தவனுக்கே தெரியும் கடலூர்ல தவெகவோட பலம் என்னன்னு. அசால்ட்டா இருபது பர்சன்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனா இவங்க பதினோரு பர்சன்ட்னு சொல்லிட்டு அட்ரஸே இல்லாத ஒரு ஆள், அங்க அதிமுக கேண்டிடேட் எம் சி சம்பத், அவருக்கு வந்து பெருசா சப்போர்ட்டே இல்லை. இந்த முறை அவர் டெபாசிட் வாங்குறதே கேள்விக்குறி, அவர் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி போலியான கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. அப்ப கடலூர்ல இருந்து நிறைய இந்த என்னோட சர்வே டீம்ல இருக்கிறவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ட்டு. நான் அவங்க கிட்ட திரும்ப கேட்டேன், சரி ஒரு ரவுண்டு பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்னு. பண்ணும்போது அதிமுகவுக்கு பதினோரு பர்சன்ட் தான் வந்துச்சு. ஸோ தவெகவுக்கு அவர் கொடுத்த அந்த பதினோரு பர்சன்ட் அதிமுகவுக்கு கொடுக்க வேண்டிய ஓட்டு. ஸோ இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த சர்வே எடுத்தவங்களை சொல்றேன், இவங்க எல்லாருமே ப்ரோ ஏடிஎம்கேவா இருந்துதான் அதை எடுத்திருக்காங்க. அதை எடுத்த ஜாம்பவான்கள் யாரு, அவங்களோட ஹிஸ்டரி என்ன, எப்படிப்பட்டவங்க, இதுக்கு முன்னாடி அவங்க ட்ராக் ரெக்கார்டு என்ன, எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சாச்சு. ஸோ இந்த சேனல் இப்போவே அதை ஒத்துக்குச்சு. N D A is not winning, deposit இழக்கும் கூட்டணி, நூத்தி முப்பது தொகுதிகளில் படுதோல்வியை சந்திக்க போற அணி அப்படின்றது நம்மளுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. சேனல் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சேனல் பேக் அடிச்சு நான் பார்த்ததே கிடையாது. முதல் முறையா நியூஸ் செவன் தமிழ்நாடு இதை சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கருத்து கணிப்பு நடக்க போறது கிடையாது, இது ஒரு ஃப்ராடு கணிப்பு அப்படின்ட்டு. ஸோ எனக்கெல்லாம் ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. ஏன்னா ஏன் இப்படிலாம் இவங்க போடணும் அப்படின்றதுதான். ஸோ கருத்து கணிப்புகள் வந்து நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கிரெடிபிலிட்டி இருக்கணும், நம்பகத்தன்மை இருக்கணும். ஆனா எதுவுமே அதுல இல்லை. கிட்டத்தட்ட அது ஒரு அதிமுகவினுடைய ப்ரொஜெக்ஷனா தான் இருந்தது. இதை வந்து அதிமுகவை சேர்ந்தவங்களே நம்ப மாட்டாங்க அப்படின்னு நான் கூட கலாய்ச்சிருந்தேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போயிருக்கு. இன்னைக்கு பெரிய அளவுக்கு சோசியல் மீடியால ட்ரோல் மெட்டீரியலா ஆயிடுச்சு இந்த அறிக்கை கூட. இப்ப இந்த அறிக்கை ஏன் விட்டோன்னே சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பை கொஞ்சம் நம்பியிருப்பாங்கல்ல அதிமுக சேர்ந்தவங்க தான், பொதுமக்கள்லாம் சீரியஸா எடுத்துக்கல, எல்லாரும் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அதிமுகவை சேர்ந்தவங்க கூட இப்போ இந்த சர்வே மேல அந்த கிரெடிபிலிட்டியை விட்டுட்டாங்க. ஸோ இந்த நியூஸ் சேனலே பேக் அடிச்சதுனால அவங்களுக்கே இப்போ வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கருத்து கணிப்பு அட்டர் ஃபிளாப்பா தேர்தலுக்கு முன்னாடியே வெளியில வந்துருச்சு. ஸோ ஃபிளாப் ஆயிடுச்சு. அவங்க செட் பண்ண நினைச்ச நரேட்டிவ் உடஞ்சிருச்சு. நேத்துலாம் செட் பண்ணிட்டு இருந்தாங்க, நூறு தொகுதிகளுக்கு மேல அதிமுக வந்துடும், இன்னும் கொஞ்சம் தான், இருபது சீட் வந்துட்டா நம்ம ஆட்சி அப்படின்னாங்க. கடைசியில அது ஃப்ராடு கணிப்பு அப்படின்றத அந்த சேனலே இன்டைரக்டா சொல்லிடுச்சு. டைரக்டா சொல்ல முடியாது, சொன்னா இன்னும் மோசமா மாட்டிப்பாங்க. இன்டைரக்டா இதை சொல்லி இதுல இருந்து தப்பிச்சிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. சரி, ஓகே, இந்த விஷயத்தை விட்டுருவோம். இந்த வீடியோ பாருங்க.
சீமானால எடப்பாடிக்கு பாதிப்பு இருந்திருக்குது. ஆர்டி சொல்றாரு. மேலும் நிலைப்பாட்டில இருந்து எடப்பாடி மாறினதுலையும் விக்கிரவாண்டில ஈரோடு கிழக்குலையும் நிற்காததுலையும் அண்ணாமலையை நீக்கினதுலையும் சீமானால எடப்பாடிக்கு வந்து மேலும் பாதிப்பு இருக்குன்னு சொல்றாருன்னு சொல்லிக்கிட்டு உன் கருத்து கணிப்பை என்ன அளவு புண்ணாக்குனாலும் போட்டு தொலை, இந்த நடந்ததை சொல்லிட்டு போடியா மோசடி பேர்வழி கருத்து கணிப்பு புண்ணாக்குகளா தெரு புழுதிகளா.
ஓகே, இவர் தான் தமிழ்நாட்டின் மிக சிறந்த அரசியல் ஆய்வாளர், அறிஞர், மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு கூட அவரே சில டைம் சொல்லிப்பாரு. அரசியல் விமர்சகர் அப்படின்னு தான் இப்பெல்லாம் போட்டுக்கிறாரு. முன்னாடி பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையிலையும் கொஞ்ச நாள் உலா வந்தாரு. சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆள் தான் இவர். இவர் என்ன சொல்றாருன்னா, சீமான் வந்து பதினேழு பர்சன்ட் வாங்குவாராம், அதை வந்து மறுத்து கருத்து கணிப்பாளர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்பாளரையும் சேர்த்து தான் இவர் திட்டுறாரு. ஸோ நம்ம வீடியோஸையும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு சார். அவருக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், கொஞ்சம் கூலா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நீங்க சொன்ன எதுவுமே நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய விருப்பமான கட்சி நாம் தமிழர் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும். உங்களுடைய விருப்பமான அந்த கேண்டிடேட் சீமான் அவர்கள் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நாலாவது போய் டெபாசிட் எடுப்பாரு. அதுதான் நடக்க போகுது. ஸோ ரொம்ப கோவப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க எப்படிப்பட்ட அரசியல் ஆய்வாளர், சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர், என்ன என்னென்ன பேர் இருக்கு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஃபேஸ் இன்னும் கிளீனா இந்த அரசியல் காலத்துல அம்பலப்பட்டுரும். ஸோ இவ்வளோ கோவப்பட வேண்டியெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. உங்க பக்கம் உண்மை இருந்தா நீங்க ஏன் கோவப்படணும், நீங்க ஏன் ஆத்திரப்படணும்? எனக்கு வந்து இதை பேசுறதுக்கே சிரிப்பா இருக்கு. இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. இந்த அளவுக்கு யாரும் போல்ஸ்டர்ஸை ரொம்ப மோசமா பேசி நான் பார்த்ததில்லை. ஏன்னா அந்த அளவு டெஸ்பரேட்டா இருக்காரு. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலோட அரசியல் காலத்திலே காலியாக போகுது அப்படின்றது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். எங்கேயுமே அந்த கட்சிக்கு பெரிய அளவுக்கு ஓட் பேங்க்லாம் இல்லை. நூறு சட்டமன்ற தொகுதிகளை ரெண்டு பர்சன்ட் தான் அந்த கட்சி வாங்க போகுது இந்த தேர்தலில். அது டெலிபரேட்டா தெரிஞ்சிருச்சு. அதனால ரவீந்திரன் துரைசாமி, ஏன்னா நாம் தமிழருக்காக பேசுற ஒரே ஆள் அவர் தான். அவரும் இப்ப வந்து இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்துட்டாரு, நம்மள்தையும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தான் நிறைய தொகுதிகள்ல ரெண்டு மூணு பர்சன்ட் எல்லாம் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் சொல்லி வேற நம்மளையும் திட்டிருக்காரு. ஸோ ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. சரி, அவர் ப்ரெஷர் மாத்திரையும் சுகர் மாத்திரையும் போட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருந்தாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் அவர் பயங்கரமா அம்பலப்பட போறாரு. சரி, ஓகே, இந்த காமெடி நியூஸை தள்ளி விட்டுடலாம். அடுத்தது விருப்ப மனு. தவெக வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் போட்டியிட விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே பிப்ரவரி ஆறுல இருந்து வந்து விருப்ப மனுக்களை வந்து அப்ளை பண்ணலாம் கட்சி ஆபீஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமா அது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆபீஸ்லயும் பண்ணலாம். மிகப்பெரிய அளவுல வந்து விருப்ப மனுக்களை வாங்க கூட்டம் அலைமோதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிசிக்கலா இது நடந்துச்சு அப்படின்னா ஆபீஸ்ல கொடுக்குற மாதிரி இருந்தா, ஆன்லைன்லனாலும் மிகப்பெரிய அளவுல அப்ளிகேஷனோட அந்த கவுண்ட் வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் இங்க சோசியல் மீடியா நரேட்டிவ் இது எல்லாத்தையும் விட்டுருங்க, கிரவுண்ட் லெவல்ல அந்த கட்சி அடுத்து ஃபார்ம் பண்ண போது கவர்மெண்ட் அப்படின்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க. ஸோ எல்லாருமே அந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், நார்மல் கேண்டிடேட்ஸ் யாராவது புதுசா அந்த கட்சியில வந்து சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த எம்எல்ஏ சீட்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க அப்படின்றது இப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. நான் இன்னைக்கே சொல்லிடுறேன், நீங்க வேணா பாருங்க. நிச்சயமா ஒரு ஒரு தொகுதிக்கும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்ளிகேஷனை தாண்டி வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு எல்லாரும் விருப்பத்தோட அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஸோ தாவேகாவினுடைய இந்த அரசியல் நிலைப்பாடு தனித்து போட்டி அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா இந்த கட்சி ஸ்டார்ட் பண்ணப்பவே நிறைய பேர் இன்க்ளூடிங் my friends கூட சொன்னது என்னன்னா, இவர் எப்படி அதிமுக கூட்டணிக்கு தான் போயிடுவாரு, திமுகவை வீழ்த்தணும்னா இவர் அங்க போனதா சரியா இருக்கும், இவர்கிட்ட ஓட்டே இருந்தாலும் இவர்கிட்ட நம்பகத்தன்மை இருக்காது, அண்ட் இவர் கொஞ்சம் பின்வாங்கிடுவாரு அப்படி எல்லாரும் சொன்னாங்க. பட் நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தாவேகாவினுடைய அந்த அரசியல் செயல்பாடுகளை பார்த்தேன். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் மாநாடை நான் வாட்ச் பண்ணேன். அதுக்கப்புறமே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நிச்சயமா இந்த கட்சி தனிச்சுதான் போட்டியிடும், தன் தலைமையிலான ஒரு கூட்டணியை கட்டமைச்சு அதன்படிதான் இவர் போவாரு அப்படின்னு நான் சொன்னேன். அது மாதிரியே நடந்துச்சு. அவர் வந்து தனிச்சுதான் இப்போ வந்து போறாரு. எத்தனையோ narrative including J V Sri Sriram, Kolahala Srinivas, Delhi Rajagopalan, Kishore K Swamy மாதிரியான அதிமுக அடிவருடிகளோட அந்த ஃபேக் நரேட்டிவ் உடைச்சு இன்னைக்கு அரசியல் களத்துல தமிழக வெற்றி கழகம் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளை ஓரம் தள்ளிட்டு ப்ரிடாமினன்ட் ஃபோர்ஸா நிற்குது. ஸோ என்னைக்குமே இந்த நரேட்டிவ் ஒர்க் ஆகாதுன்னு நான் டெய்லி சொல்றேன் இல்லையா, அது காரணமே இதுதான். ஏன்னா மக்கள் சக்திக்கு முன்னாடி என்னைக்குமே இந்த டிஜிட்டல் மீடியா நரேட்டிவ் ஒர்க் ஆகாது. தவெக மக்கள் மத்தியில மிகப்பெரிய கட்சியை எழும்பி நிற்குது. ஸோ இந்த விருப்பமான அப்ளிகேஷன் ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்திடுச்சு தவெக தனிச்சுதான் போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சில இன்டர்னல் சோர்சஸ்லாம் சொல்லுது, ஆல்ரெடி தவெக கேண்டிடேட்ஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க, இது சும்மா கண் துடைப்புக்காக இந்த விருப்பமான விழா வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. தெரியல இது எப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணியிருந்தா அது ஒரு பெட்டர் அண்ட் ஸ்மார்ட் மூவ். ஏன்னா முன்னாடியே நம்ம கேண்டிடேட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடத்திட்டு அண்ட் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா சில கட்சிகள்லாம் என்ன பண்ணுவோம்னா எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த விருப்ப மனு வாபஸ் இந்த மாதிரி பல குளறுபடிகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா தவெக வந்து கொஞ்சம் முன்னாடியே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அலைன்ஸ் வருது வரல, கிருஷ்ணசாமி இன்னும் இருக்காரு, வருவாரான்னு தெரியல, டிஎம்டிகே கண்டிப்பா வராது. ஸோ இதெல்லாம் பார்த்து மயங்காம அதுக்கேற்ற மாதிரி தவெக அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை தொடர்ந்து பண்ணணும். ஸோ இந்த விருப்ப மனு இந்த விழாவானது மிகப்பெரிய அளவுல இருக்க போது ஆன்லைன் அப்ளிகேஷனா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஆன்லைன்ல பண்ணிடுவாங்க, ஆஃப்லைன்னா கட்சி ஆஃபீஸ் மிகப்பெரிய அளவுல கூட்டம் அங்க கூடும். ஸோ அது வந்து நம்மளுக்கு இங்க இப்போவே நம்மளால ஃபீல் பண்ண முடியுது, அந்த உணர முடியுது என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. சரி, ஓகே. அடுத்தது காங்கிரஸ் கட்சி அண்ட் திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான பூசல் இந்த சீட் ஷேரிங்ல. ஸோ நிச்சயமா நிறைய பேர் சொல்றது தவெக கூட்டணிக்கு காங்கிரஸ் வரணும்னு சொல்றாங்க. வேஸ்ட் ஆஃப் சீட்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். காங்கிரஸ் வரலனாலும் அதோட ஓட் பேங்க் தவெக பின்னாடி வந்துரும். ஆல்ரெடி வந்துருச்சு, கன்னியாகுமரியில வந்துருச்சு, திருநெல்வேலியில வந்துருச்சு, தூத்துக்குடியில வந்துருச்சு, தென்காசிலையும் வந்துருச்சு, நார்த் தமிழ்நாடுலயும் அப்படிதான் இருக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு காங்கிரஸ்காரர்கள் சில பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் மாநில தலைவராகவும் இருக்காரு. அவங்களெல்லாம் விட்டுட்டு அடிமட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் கிட்ட நீங்க பேசி பாத்தீங்கன்னா தெரியும், அவங்களாம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த கூட்டணியை விரும்பல. அவங்க தவெக பக்கம் தான் வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கிரவுண்டை ரெப்ரசன்ட் பண்றாங்க. இன்னொன்னு, ஒருவேளை காங்கிரஸ் தவெக கூட வந்துருச்சுன்னே வச்சுப்போம். இப்போ தவெக எடுக்க போற ஓட்டு என்ன? தவெக புதுசா ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ண போறது இல்லை, இருக்கிற கட்சிகள் கிட்ட இருந்தா எடுக்க போகுது. அப்போ அதிமுக கிட்டேருந்து பெரிய அளவுக்கு எடுக்கும் இருபது பர்சன்ட், திமுக கிட்டேருந்து பதினேழு புள்ளி ஆறு, நாம் தமிழர் கிட்டேருந்து அஞ்சு பர்சன்ட், இந்த மாதிரி எல்லா கட்சிகள் கிட்டேருந்து எடுக்குது. அப்போ தவெக நிக்கிற தொகுதிகள் எல்லாம் மாற்றம்ன்ற சென்டிமெண்ட்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா அந்த இடத்துல காங்கிரஸோ இல்ல வேற கட்சியோ நிக்குது கூட்டணியில அப்படின்னா திமுகலேருந்து வர்ற அந்த மகளிர் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்கன்றது கேள்விக்குறி. அதிமுகலேருந்து வர்ற மகளிர் அங்க வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்களான்றது கேள்விக்குறி. ஆனா தாவேகாவினுடைய விசில் சிம்பிளுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க, because மாற்றம் அண்ட் பிடிச்சி வர்ற வாக்குகள் அது. சோ இதுதான் வந்து அரித்மெட்டிக். இது புரியாம என்னமோ காங்கிரஸ் வந்துட்டா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவை சேர்ந்த சில தோழர்களே வந்து ஆன்லைன்ல பேசிட்டு இருக்காங்க. அரித்மெட்டிக் வேற. எப்பயுமே அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் one plus one equal to two கிடையாது, ஜீரோவா கூட போகலாம். அதனால அரித்மெட்டிக் வைஸ் நம்ம பார்த்தாலும் இந்த அலைன்ஸ்னால பெரிய இம்பாக்டே கிடையாது. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ராகுல் காந்தி vijay அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு மேடையில் நின்றுட்டாங்கன்னா இளைஞர் சமுதாயத்தினுடைய அந்த நாற்பது சதவீத வாக்குகள் ஒரே அணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அது மட்டும்தான் இதுல வந்து பிளஸ்ஸா இருக்கு. பட் இப்போ ஒண்ணு கெட்டு போகல, தவெக தனிச்சே போட்டியிடலாம் இந்த எலெக்ஷன்ல. ஸோ காங்கிரஸ் வந்து தவெக கூட்டணிக்கு வராம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அடுத்தது அண்ணாமலை அவர்கள் இப்போ வந்து என்டிஏல அவருக்கு ஒரு ஆறு தொகுதிகளை கொடுத்து அதை மேற்பார்வையிட சொல்லியிருந்தாங்க. பட் அதுல இருந்து விலகிட்டாரு. அதுக்கு நிறைய ரீசன் சொல்றாரு, அவங்க அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அதனால விலகுறேன்னு சொல்லிட்டு. பட் உண்மையான விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணியில தொடக்கத்துல இருந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த கூட்டணி அமைஞ்ச நாள்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் பெரிய அளவுக்கு ஆக்டிவாலாம் இல்லை, நல்லாவும் பேசவும் இல்லை. நேத்து கொடுத்த பிரஸ் மீட்ல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவனா அப்படின்றது தெரியலன்றார். அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவர் போட்டியிட மாட்டார். இன்னைக்கே நான் சொல்லிடுறேன், அவர் போட்டியிட மாட்டார். சோ அந்த மாதிரி நின்று அவர் என்ன பண்ண போறாருன்னா, அதிமுக கிட்ட இருக்கிற தன் ஆதரவு வாக்குகள், இப்போ வந்து இந்த என்டிஏ கூட்டணியில பிஜேபி இணைஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது இந்த அதிமுக என்டிஏ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்களே அந்த நிகழ்வுக்கு அப்புறமா அண்ணாமலையோட ஆதரவு வாக்குகள் கொஞ்சம் இருக்கும். அதுவும் வந்து இந்த கூட்டணிக்கு சப்போர்ட்டிவா கொஞ்சம் இருக்கலாம், மெஜாரிட்டி இருக்காது, கொஞ்சம் இருக்கலாம். அந்த ஓட்டர்ஸையும் இந்த கூட்டணியிலேருந்து வெளியில எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரோட இலக்கு இபிஎஸ் தலைமையிலான இந்த அணி தோக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. யார் வேணா ஜெயிச்சுட்டு போங்க, ஆனா இந்த அணி தோக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை அவர் முன்வைக்கிறாரு. அண்ட் இப்போ வந்து அவர் இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறதும் இல்லை, மோஸ்ட்லி பிரச்சாரமும் பெருசா பண்ண மாட்டார், ஒன்னு ரெண்டு தொகுதிகளில் பண்ணுவாரு. ஸோ ஆல்மோஸ்ட் இது ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, இந்த அணி தோக்க போற அணி அப்படின்றத அவர் இந்த நடவடிக்கை மூலமா உணர்த்திட்டாரு. இபிஎஸ் எதிர்ப்பு அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கே ஃபீல் ஆயிடுச்சு இந்த அணி வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. He also doing some service. அவருக்கும் சில ஏஜென்சிஸ்லாம் இருக்காங்க சர்வே பண்றதுக்கு, அவங்க எல்லாரும் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த அணி எப்படி தேர போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு. அவருக்கு கொடுத்த அந்த ஆறு தொகுதிகள்லயுமே அதிமுக பாஜகவுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புலாம் இல்லை. அதனால இப்ப அந்த களத்தை விட்டு அவர் விலகி போயிருக்காரு. ஸோ ரெண்டு விஷயம் அவர் இன்டைரக்டா அங்க அடிச்சுட்டாரு. ஒண்ணு வந்து இபிஎஸ் தலைமையிலான அந்த அணி தோக்க போகுதுன்றதை உறுதிப்படுத்திட்டாரு. ரெண்டாவது, தன் ஆதரவு வாக்குகளை அங்கிருந்து வெளியில எடுக்கிறாரு. நீங்க யாருக்கு வேணா போடுங்க, ஆனா அங்க போடாதீங்க அப்படின்றதுதான் அவருடைய நடவடிக்கையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இது ஃபைனலைஸ் ஆயிடுச்சுங்க இந்த எலெக்ஷன். இது தவெக ஜெயிக்க போற எலெக்ஷன், திமுக எதிர்கட்சி, இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி மூணாவது போகும், சில தொகுதிகள்லாம் நாலாவதே போயிடும். அண்டு நாம் தமிழர் மோஸ்ட்லி அவங்க எல்லா எலெக்ஷனை போல இந்த எலெக்ஷன்லயும் டெபாசிட் இழந்துருவாங்க. போன எலெக்ஷன்ல ஒரு எட்டு வந்தாங்க, இந்த எலெக்ஷன்ல சில தொகுதிகள் எல்லாம் மூணு ரெண்டு ஒரு பர்சன்ட் கூட போயிடுவாங்க தொண்டாமுத்தூர்ல எல்லாம். ஸோ விஐபி தொகுதிகள் எல்லாம் நாம் தமிழர் காணாமலே போயிடும், நூறு ஓட்டு கூட வாங்கலாம் சில பூத்துல எல்லாம். ஸோ அந்த அளவுக்கு மோசமான நிலைமையை நோக்கி போக போறாங்க. ஸோ என்டிஏவுக்கும் என்டிகேவுக்கும் தான் போட்டி, தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு இந்த எலெக்ஷனை நான் வந்து ஒரே லைன்ல முடிக்கிறேன். ஸோ இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.